வணக்கம். Hitech NewsTV செய்திகள். மக்கள் பயன்படுத்தக்கூடிய கார், ஆட்டோ, பைக் உள்ளிட்ட வாகனங்களை பயன்படுத்துவதற்கான இஷ் என்ற புதிய செயலி சென்னை சைதாப்பேட்டையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த செயலி மற்ற செயலிகள் போல் இல்லாமல் மக்களுக்கு மிகவும் பாதுகாப்பானதாகவும் குறைந்த செலவில் துவங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த செயலியின் முக்கிய அம்சம் வாடிக்கையாளர்கள் மாதம் ஒரு முறை ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம் என்றும் வாடிக்கையாளர்கள் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொண்டு உறுதி செய்து கொள்வதற்கு பயணிகள் குறுஞ்செய்தி மூலமும் தொடர்பு கொண்டு உறுதி செய்து கொள்வதற்கான வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக இயக்குனர் தெரிவித்தார். அனைவரும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்றும் ஓட்டுநர் கேட்டுக்கொண்டார். ஓட்டுநர்களுக்கு ஒரு லட்சத்திற்கான காப்பீடு செய்து தருவதாகவும் அறிவித்துள்ளனர். அவருடன் பாக்கியலட்சுமி, தலைமை செயல் அதிகாரி உதயகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம் சார், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து எங்களோட கம்பெனியோட மல்டிபிள் கம்பெனிஸ் இருக்குது. எங்கள் இஷ் கம்பெனியில் குரூப் ஆஃப் கம்பெனிஸ். அதில் வந்து நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது எல்லாமே மக்களுக்கான சர்வீஸ் ஓரியன்டு தான். இதுதான் எங்களோட பிரதானமான ஒரு இது சர்வீசஸ். இதில் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இஷ் கேப்னு ஆரம்பிக்கிறோம். ஸோ ஆல்ரெடி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஓலா, ஊபர், மற்ற கம்பெனிஸ்லாம் இருக்குது காம்படேட்டர். இப்போ நாங்கள் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். எங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் கேட்டுருந்தீங்கன்னா, இது வந்து மந்த்லி ரீசார்ஜ் பண்ணுறது. நம்ம மொபைல் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து ரீசார்ஜ் பண்ணால் முப்பது நாள் நம்ம யூஸ் பண்ணுறோம், இருபத்தெட்டு நாள் யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி எல்லா drivers, cab drivers, auto drivers, bike drivers வந்து மாதத்தில் ஒரு நாள் ரீச் பண்ணாலே போதும். ரீசார்ஜ் பண்ணணும், முப்பது நாள் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதனால் என்ன பெனிஃபிட்ஸ்னால், ஒரே ஒரு வாட்டி தான் அவங்க பே பண்ணி ரீசார்ஜ் பண்ண போகிறாங்க. மல்டிபிள் ரைட்ஸ், ஒரு நாளில் பத்து இருபது எத்தனை ரைடு வந்தாலும் அவங்களிலேருந்து எந்த கமிஷனும் கம்பெனியை வந்து சேராது, எல்லாமே டிரைவருக்கு தான் போகும். ஸோ இதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, யூசருக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். மற்ற ரைடை யூஸ் பண்ணும்போது எங்கள் ரைடை யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். சீப் ப்ரைஸ், பெஸ்ட்டு சர்வீசஸும் கொடுப்போம். ஸோ இதில் வந்து டிரைவர்ஸ்க்கு நிறைய பெனிஃபிட்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்க எங்கள் கேப் ஆப்பை யூஸ் பண்ணி தான் அவங்க ரைடு எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒன் லேக் இன்சூரன்ஸ் கேரண்டி நாங்கள் தரோம். ஸோ இது வந்து எந்த கம்பெனியும் தராதது, நாங்கள் தரோம். So twenty four into seven customer care service நாங்கள் பண்ணுறோம். ஸோ ஏதாவது டிரைவ் பண்ணும்போது டிரைவருக்கோ இல்லைன்னா யூஸருக்கோ ஏதாவது இஷ்யூஸ் வந்ததுன்னா அந்த டைமில் யாரை கான்டாக்ட் பண்ணலான்னா எங்கள் கம்பெனிக்கு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. அதை கால் பண்ணாங்கன்னா இமீடியட்டாக நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
இதில் வந்து இந்த மாதிரி சர்வீசஸ் வந்து மற்ற காம்படேட்டர் யாருமே கொடுக்கல. அதர் ஆப்ஸ் எங்கள் கம்பெனி மட்டும்தான் மக்களுக்கு என்னெல்லாம் சேவை செய்ய முடியுமோ அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான ஃபெசிலிட்டிஸ்லாம் வரும், பெனிஃபிட்ஸ் டிரைவருக்கும் சரி யூஸருக்கும் சரி. ஸோ அதை வந்து நாங்கள் ரிசர்ச் பண்ணி மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு எப்படிலாம் நாங்கள் ஹெல்ப் பண்ணலாம், ஸோ அதெல்லாம் யோசித்து தான் ஒன்று ஒன்றா நாங்கள் இதை ரெடி பண்ணின்னு இருக்கோம் இந்த ஆப். சார் அப்படி இல்லை, ஆக்சுவலாக இங்கே நம்ம இப்போது ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா ஓலா ஊபர்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி இவ்வளோ அமௌண்ட் ரீசார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து டெய்லி டெய்லி ரீசார்ஜ் பண்ணிக்கினே இருக்கணும். அப்போ காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது இல்லாமல் டிரைவரோட ரைடிங் சார்ஜஸ்லேருந்து ஜிஎஸ்டி மைனஸ் ஆகுது. ஸோ எங்களுக்கு வந்து அந்த ஜிஎஸ்டி நாங்கள் என்ன அமௌண்ட் கலெக்ட் பண்ணுறோமோ எங்களோட வருமானத்துலேருந்து நாங்கள் ஜிஎஸ்டி பே பண்ணிடுவோம். ஸோ டிரைவருக்கு வர வருமானம் ஃபுல் அமௌண்ட் அவருக்கு தான் போகுது, வேறு யாருக்கும் நடுவில் கமிஷன் போகலை, எந்த ஹிடன் சார்ஜஸும் இல்லை. இன்னொன்று, இப்போது ரியாலிட்டி ஆப்பில் பார்த்தீங்கன்னா ரைடு போயினே இருப்போம், ஒரு மேப் இனிஷியலாக ஒரு ரூட்டு காட்டும். நம்ம டிரைவ் பண்ண ஸ்டார்ட் பண்ண உடனே டக்குன்னு ரூட்டை மாதிரி வேறு எக்ஸ்டென்ஷனில் போகும். அதாவது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மால் ஃபங்க்ஷன் சொல்லுவாங்க மேப்பில். ஸோ கிலோமீட்டர் அதிகமாக ஓடும். ஸ்டார்டிங்கில் ஒரு ப்ரைஸ் ஷோ பண்ணோம் ஒரு ரூட்டு, ஸ்டார்ட் பண்ணி போன உடனே டிராஃபிக் மாதிரி ஒரு மால் ஃபங்க்ஷன் பண்ணிவிட்டு டைவர்ஷன் பண்ணிடுவாங்க. அப்போ கிலோமீட்டர் அதிகமாகும் போது ஃபைனலாக நீங்கள் கட் பண்ணிங்கன்னா ரேட்டு அதிகமாக இருக்கும். ஸோ ஆரம்பிக்கும் போது ஒரு ரேட்டு, ரைடு முடியும் போது வேறு ஒரு ரேட்டு. இதெல்லாம் மால் ஃபங்க்ஷன் இருக்குது ரியாலிட்டி. எங்கள் ஆப்பில் இந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷன்ஸ் எதுவுமே இல்லை. ஜென்யூனான ப்ரைஸில் தான் நாங்கள் ரன் பண்ணுறோம். சார் இது வந்து நியாயமான கேள்வி. இது வந்து ஆட்டோ டிரைவர்ஸ்க்கு தான் புரிய புரிய வைக்கிறோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம், நீங்கள் எதுவும் கேட்கவும் கூடாது. ஸோ இதுக்காக தான் கஸ்டமர் கேர் சர்வீஸில் நான் எங்களோட டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ ஆரம்பத்திலேயே எல்லா டிரைவரையும் நாங்கள் மீட் பண்ணி இந்த ஆப்பை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க தான் போகிறோம். ஸோ அவங்களுக்கு தேவையான அமௌண்ட்டு இந்த ரைடிலே வந்துடும். அவங்க வாயை திறந்து எக்ஸ்ட்ரா மணிலாம் எதுவுமே கேட்கவே தேவையில்லை. ஸோ இதில் வந்து பீக் டைம் சார்ஜஸில் ஒரு ரேட்டு, நார்மல் டைமில் ஒரு ரேட்டு, மழை பெஞ்சா ஒரு ரேட்டு, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. So twenty four into seven வந்து ஒரே ரேட்டில் தான் ஒரு கிலோமீட்டருக்கு இதுதான் ப்ரைஸ்னால் டே ஃபுல்லாக அந்த ப்ரைஸில் தான் ரன் ஆகும். ஸோ அவங்க மால் ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு சான்சஸே இல்லை. இதெல்லாம் வந்து ரெண்டு பேரோட பெனிஃபிட்ஸ். ஸோ இவர் கேட்கவே அவசியம் இல்லாத மாதிரி நாங்கள் பண்ணிட்டோம். ஸோ என்னோட பேர் எழிலரசன். ஸோ நான் வந்து இதில் one of the managing director.
என்னுடைய பேர் ஆர்கே உதயகுமாருங்க. நான் இந்த கம்பெனியுடைய சிஓவாக ஒர்க் பண்ணுறேன். ஓகேயா? இப்போ இவங்க சொன்னது direct is a good idea. But என்னுடைய ஐடியா என்னென்னா, ஒரு கஷ்ட யூசர்ட்ட இருந்தால் நம்ம யார்கிட்ட வாங்கி கொடுப்போம்? டிரைவருக்கு வாங்கி கொடுப்போம். இந்த ஆப் அப்படி கிடையாது. ஒரு நைட் சவாரின்னு சொன்னீங்கன்னா டிரைவர்கிட்ட இருந்து யூசருக்கு மணி போகும். Very advantages. Another one, security of the safe. நீங்கள் ஒரு பாப்பாவை நீங்கள் அனுப்பி விட்டாலும் அந்த பாப்பா போய் சேர்ந்து அந்த இடத்துல சேர்ந்து முடிஞ்சு ரிப்ளை எங்களுடைய சிஸ்டத்துக்கும் ப்ளஸ் அவங்களுடைய யார் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் ரிப்ளை வித் ஃபோட்டோவோட போகக்கூடிய ஆப்ஷன் கொடுத்துருக்குறோம். ஏன்னா இது வந்து எந்த கம்பெனிலையும் கிடையாது. ஏன்னா அவங்க பாட்டு இறக்கி விட்டு போகிறாங்க போகிறாங்க. நாங்கள் அப்படி கிடையாது. அந்த யாராக இருந்தாலும் சரி அவங்கள ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து ரெண்டாவது அவங்க இருந்து ஃபோட்டோ எடுத்து யாருக்கு புக் பண்ணுறவங்களுக்கு அனுப்புகிறோம். எங்கள் கம்பெனிக்கு ரிஃப்ளெக்ஷன் வந்துடும். இது ஒரு அட்வான்டேஜ். ரெண்டு அட்வான்டேஜ் போட்டிருக்கோம். இன்னும் எவ்வளவு டிரைவர்ஸுக்கும் யூசருக்கும் ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் பெனிஃபிட் தான். Only hundred percentage service mentality, but no money earn. அந்த ப்ராசஸில் நாங்கள் வரல. இப்போ எல்லாரும் இதில் வந்து சர்வீஸ் ஒர்க்கில் தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இதான் எங்களுடைய முக்கியமான ஒரு பாயிண்ட்.
இன்னொன்று சொல்லிட்டேன். ஸோ எங்களோட கம்பெனி மோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா you are in a safe hands. இதுதான் எங்களோட தாரக மந்திரம். ஸோ எல்லாரையுமே சேஃபாக தான் நாங்கள் பாதுகாக்க போகிறோம். எங்களோட யூசரையும் சரி, டிரைவர்ஸையும் சரி, சரிங்களா? இது எங்களோட ஃபஸ்ட்டு கம்பெனி இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இனிமேல் அடுத்தடுத்து அடுத்த கம்பெனிஸ் கண்டிப்பாக வரும். எல்லாமே சர்வீஸ் ஓரியன்டு தான்.
அடுத்து இதில் என்னன்னா ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட், டிரைவர்ஸ் எங்கேயா சின்ன இன்சிடென்ட் ஆனால் எங்களுடைய சிம்பிள் இப்படி காணிச்சிருக்கோம். எங்களுடைய ஆப் யூஸ் பண்ணுறவங்க அவங்கள பிக்கப் பண்ணி கொடுத்துருவாங்க, நோ சார்ஜஸ். இது எந்த ஆப்லேயும் யாரும் சர்வீஸ் மென்டாலிட்டி வரல, யாரும் வேர்ல்டுலேயே வரல. அதே போல் சார் சொன்னாங்க recharge recharge is a first starting for வேர்ல்டுலேயே நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் பண்ணுறோம். எங்கேயும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஜஸ்ட் ஒன் ஒன் சார்ஜஸ் தான் அப்ளை பண்ணுவாங்க தவிர நாங்கள் அப்படி கிடையாது. Only one time recharge, enjoy for the money. அப்படி தான் நாங்கள் அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். எங்களுக்கு எங்கே இப்போ நீங்கள் தான் போகிறீங்க ஈஷின்னு சொன்னால் நான் இப்போ ஈஷியில் இருந்தால் உடனே கை காணிச்சு ஓகே வாங்க சார் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி போட்டு சர்வீஸ் ஓரியன்ட், அதான் ப்ளஸ் பாயிண்ட். எங்கே போனீங்கன்னா நீங்கள் ஒரு யூசர் இருந்தால் சார் எப்படின்னு சொன்னால் யூசரில் ஒரு நல்ல ரிவார்ட்ஸ் இருந்தால் அவங்கள வந்து ஏற்றிட்டு போவாங்க. அப்படி ரொம்ப அட்வான்டேஜ் ஒன் பை ஒன்னாக நாங்கள் ரிப்பீட் பண்ணுவோம்.
ஆ இன்னிலேருந்து ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
இன்னிலேருந்து இன்னிலேருந்து டவுன்லோட் பண்ணிடலாம், இன்னும் லாகின் பண்ணிடலாம்.
டிரைவர் ஆப்பும் ரெடியாக இருக்குது, டிரைவர் கேப் வந்து யூஸரோட ஆப்பும் ரெடியாக இருக்குது. ஸோ எல்லோரும் யூஸ் பண்ணிக்கலாம்.